Rajinikanth வழக்கமாக முதலமைச்சர் மேடைகளில் பெரும் நம்பிக்கையோடு பேசி வருவதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்னும் அடுத்த கட்டமாக திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு பெரிய சவால் விடும் துணியில் இன்று ஒரு நிகழ்ச்சியில் பேசியபோது முதலமைச்சர் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக நிறைய கருத்து விமர்சனங்கள் தொடர்வதை நம்ம பார்க்கிறோம். ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் முதலமைச்சர். எப்படி பார்க்கலாம், எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமா நிச்சயமா பெரிய கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் முதலமைச்சர். மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் அனைத்துமே அந்த கூட்டணியில் மிக உறுதியோடும் வலிமையோடும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கூட்டணி கிட்டத்தட்ட மூன்று நான்கு தேர்தல்களில் தொடர் வெற்றிகளை வந்து குவிக்கிற கூட்டணியாக இருக்குது. ஆகவே வந்து இந்த கூட்டணிக்கு, திமுக தலைமையிலான இந்த கூட்டணிக்கு எதிரி யாருமே இல்லை, எதிராக யாருமே இல்லை, நிகராக யாருமே இல்லை, போட்டி போடுகிற அளவிற்கு எந்த கட்சியும் பலமாக இல்லை, எந்த கூட்டணியும் பலமாக இல்லை என்கிற ஒரு சூழல் தான் நிலவுது. அவர் இன்னைக்கு வந்து அது ஒரு திருமணம் ஆ
கூட இருக்க எல்லாமே இருக்காங்களே, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, புதிய வரவான தமிழக வெற்றி கழகம் இருக்குது, யாருமே இல்லைன்னு சொல்கிறீங்க.
தெரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் சொல்கிறேன். அதை நான் என்ன சொல்கிறேன், போட்டியிடுகிற அளவிற்கு எந்த ஒரு கட்சியும் பலமான கட்சியோ கூட்டணியோ இல்லைன்றேன். நீங்கள் வந்து இப்போ அவங்க நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றாங்க. எங்களுடைய அணிக்கும் திமுக அணிக்கும் தான் போட்டின்னு சொல்கிறாங்க. விஜய் என்ன சொல்கிறாரு, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு முழக்கம் போடுறாரு. அப்போது இவங்க ரெண்டு பேருமே திமுகவை முதன்மைப்படுத்தி தான் பிரச்சாரமே பண்ணுறாங்க.
ஆளும் கட்சி அல்லவா, ஆப்வியஸாக அதை தானே காமெண்ட் பண்ணுவாங்க.
ஆ இல்லை, எதுக்காக சொல்ல வரோம்னா, இப்போ வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, மக்களுக்கு வந்து வெறுப்பு தட்டி போச்சு அப்படின்னு சொன்னாக்கா அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் திமுக கூட்டணி உறுதியோடு இருக்கிறது, திமுக கூட்டணி பலமோடு இருக்கிறது, திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு பெரிய அளவில் எந்த அதிருப்தியும் இல்லை என்கிற அடிப்படையில் அவர்களை எதிர்கொள்வதற்கு நாங்களா நீங்களா என்கிற போட்டி நிலவுது, அவ்வளோதான். இப்போ நீங்கள் இங்கே என்ன பிரச்சனைன்னா, ரெண்டாயிரம் இடத்துல யாரு முதலிடம் பிரச்சனையே கிடையாது. திமுக கூட்டணி முதன்மையான இடத்துல இருக்கு. ரெண்டாம் இடத்துல நீயா நானாங்கிற போட்டி விஜய்க்கும் அதிமுகவுக்கும் நடக்குது. இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா விஜய் எப்படியாவது நம்ம கூட்டணிக்கு வந்துருவாருன்னு அதிமுக எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை எல்லாம் கொடியெல்லாம் வச்சு காட்டினாங்க. ஆனால் வந்து அது நடக்கலை. இப்போ நேற்று முதல் நாள் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் தெளிவாக சொல்லிட்டாங்க, அவங்க தவெக நாங்கள் தனியாக தான் நிற்க போகிறோம், சிஎம் கேண்டிடேட்டு விஜய் தான் சொல்லிட்டாங்க. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏடிஎம்கே தவெகவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து ஏடிஎம்கே துணை பொதுச்செயலாளர் கே பி முனுசாமி ரொம்ப காட்டமாக அட்டாக் பண்ணியிருக்கிறார். ஒரு சும்மா சினிமாவை நடிச்சிட்டு நடிகராக வந்துட்டாக்கா மக்கள் வந்து தேர்ந்தெடுத்துருவாங்களா, எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் நீங்கள் வந்துட முடியுமா அப்படி அவர் விஜய் சொல்கிறார்.
அவர் யாரை சொன்னார்? முதலமைச்சர் கூட யார் யாரோ கிளம்பி திமுகவை அடித்து விடலாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு.
சார் உண்மை சார். என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்
இல்லை, அதை அதை அது எப்படி அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
யார் யாரோன்னா வந்து இப்போ அவர் விஜயும்
கே பி முனுசாமி மாதிரி தான் முதலமைச்சர் விமர்சனம் பண்றார். நேரடியாக நேரடியாக பெயரையோ கட்சியையோ உச்சரிக்க விரும்பவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அவர் அப்போ அவர் வந்து அவர் யாரையும் உச்சரிக்க விரும்பல. ஏன்னா பிஜேபியும் அந்த முயற்சியில் இருக்கிறாங்க, பிஜேபி அந்த முயற்சியில் இருக்கிறாங்க, விஜய் அந்த முயற்சியில் இருக்கிறாரு, அண்ணா திமுக அந்த முயற்சியில் இருக்குது. எல்லாருமே யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னா திமுகவை டார்கெட் பண்ணுறாங்க, திமுக அரசை டார்கெட் பண்ணுறாங்க, திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் முன்னாடி அவர் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி சொன்னார், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையில் எதிரிகள் யாரும் யாருமே இல்லைன்னு சொன்னார். அந்த நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. நீங்கள் வந்து அண்ணா திமுகவில் நீங்கள் பிஜேபியும் அதிமுகவும் தவிர பாக்கி எந்த கட்சியுமே அங்கே ஒரு ஊர் சேர்ற கட்சியாக இல்லை. இப்போ பாமக எடுத்துக்கிட்டா அடி ரெண்டு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை நடக்குது, ஒரே அடிதடி வரையும் போயிட்டு இருக்கு, இன்னைக்கு வழக்கு வரையும் போயிடுச்சு. அதே மாதிரி தேமுதிக நாங்கள் இருக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு வெளியேறிட்டதா சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் டிடிவி என்ன இப்போ ஏடிஎம்கேக்கு வந்து ட்ரை பண்ண எப்படியாவது சேர்ந்துலான்னு ட்ரை பண்ண டிடிவியோ ஓபிஎஸோ விரக்தியில் இன்னைக்கு வந்து வெளியில் போயிட்டு அவர் டிடிவி விஜய் தான் டிஎம்கேக்கு போட்டியாக வருவார் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ நீங்கள் எல்லாம் செதறி கிடக்குறாங்க, திக்காலுக்கு ஒரு மூளை நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு வந்து முடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கூட்டணியை பொறுத்தளவுக்கு இன்டாக்டாக இருக்குது. இவங்க வந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்ண முயற்சி பண்ணாங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் இதில் நடக்கலை. யாரும் இங்கே வந்து ஆசிலேஷனில் இல்லை, உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மிகச்சரியாக சொல்கிறாரு. நீங்கள் வந்து திமுகவை பொறுத்தளவுக்கு சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் தொடங்கினதுலேருந்து
இன்னைக்கு மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை இன்று நினைவு கூறுகிறார். பதினைந்து இடங்கள் தருவதாக இருந்தார் அம்மையார் ஜெயலலிதா அப்படின்னு இன்னைக்கு வந்து அதை சொல்றாரு.
ஆமாம் ஆ ஆமாம் அவர் வந்து பொதுக்குழு அவங்க
இதற்கு முன்னதாக கூட விசிக்கெல்லாம் பார்க்கும்போது உங்க கட்சி தலைவர் கூட இடங்கள் தொடர்பாக பேசினார், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு தொடர் முழக்கங்களாக வச்சுட்டு வரதை நம்ம பார்க்கிறோம்.
ம்
ஆனால் திமுக கூட்டணி ரொம்ப இன்டாக்டாக இருக்குதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக இன்டாக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு திருமணத்தில் அந்த கட்சியை சார்ந்த ஏழுமலைங்கிறவருடைய பைய அவங்களுடைய பையனுடைய திருமணத்தை தான் பேசுகிறாரு. நெருக்கடி நிலை காலத்தை எல்லாம் குறிப்பிட்டு பேசுகிறாரு. நெருக்கடி நிலை காலத்தை எல்லாம் குறிப்பிட்டு இந்திரா காந்தி நெருக்கடி நிலையை வந்து பிரகடனப்படுத்தும் போது திமுக எவ்வளவு பெரிய சிக்கல்களை சந்திச்சது, திமுக தலைவர்கள் எப்படியெல்லாம் சிறைப்படுத்தப்பட்டாங்க, எப்படி திமுக ஒடுக்கப்பட்டது, அதில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் குறிப்பிடுறாரு. அது மட்டுமல்ல, திமுக பல பிளவுகளை கண்டிருக்கிறது. நீங்கள் வந்து மிகப்பெரிய பிளவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கின பிளவு, அதன் பிறகு முக்கியமான பிளவுகளை சொல்கிறேன் நான். அதன் பிறகு வந்து வைகோ தொண்ணூறுகளில் ஏற்படுத்தின பிளவு, இப்படி நீங்கள் அதே அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கி வந்து இத்தனை பிளவுகளை கடந்து அவர் நெடுஞ்செழியன் பிளவை ஏற்படுத்தியிருக்கிறாரு, ஈவிகே சம்பத் தான் முதல் பிளவை ஏற்படுத்தினார். இவ்வளவு பிளவுகளை வந்து கடந்தோம். பதினோரு ஆண்டுகள் எம்ஜிஆர் இடத்துல ஆட்சி அதிகாரம் இருந்தோம், எதிர்கட்சி தாங்கிற சூழல் வந்து இருந்த பொழுதும் இந்த இயக்கம் கட்டுக்கோப்பாக காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக வந்து வலிமையாக வந்து இன்னைக்கு உருமாறி இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அந்த கூட்டணியும் நீங்கள் வந்து கொள்கை கூட்டணியாக இருக்குது, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாங்கள் வந்து மதவாதத்தை இங்கே வந்து விட்டுடக்கூடாது, இங்கே வந்து மக்கள் விரோத சக்திகளை சங்க பரிவாரங்களை இங்கே வந்து கால் ஒன்று விட்டுடக்கூடாது.
இன்னொரு கோணத்தில் என்ன சொல்றாங்கன்னா ரஜினிகாந்த், ரொம்ப திமுக வந்து அச்சத்தில் இருக்கிறது, அதனால தான் நாள்தோறுமே வந்து நாங்கள் ரொம்ப கூட்டணி இன்டாக்டாக இருக்கோம், கூட்டணி பலமாக இருக்கும், ரொம்ப கூட்டணி வந்து இணைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்வதும், எங்களை தொட்டு விட முடியாது, புதிதாக வந்திருக்கக்கூடியவர்கள் எங்களை வந்து எதுவும் செய்து விட முடியாதுன்னு இந்த கருத்துக்கள் மூலமாக ஒரு ஒரு வித அச்சத்தில் இருக்கிறார்கள்.
ம் தா அதாவது சார், நோ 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 அது அப்படியெல்லாம் கிடையாது.
அந்த வெளிப்பாடு தான் இப்படியான பேச்சுக்கள் அப்படின்றது முன்வைக்கப்படுது. அப்படியே பார்க்கலாமா?
தானாக சொன்னாதான் அதை நீங்கள் அப்படி சொல்ல அதை புரிஞ்சுக்கலாம். ஒருவருக்கு பதில் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து விஜய்க்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு, அதிமுகவுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு, பிஜேபிக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
விஜயின் குறிப்பிடாமல் விஜய்க்கு பதில் சொல்றாரு முதலமைச்சர். விஜயின் குறிப்பிடாமலே விஜய்க்கு பதில் சொல்றாரேன்னு கேட்கிறேன்.
யார் யாரோ இன்றைக்கு வந்து அப்படிங்கிறது விஜயும் குறிக்கும், மிக முக்கியமாக அவரை குறிக்கும். ஏன்னா அவர் தான் வந்து முந்தா நேற்று நடந்த பொதுக்குழுவில் ரொம்ப டார்கெட் பண்ணி பேசுகிறாங்க. முந்தா நேற்றுமே நேற்றுக்கு முதல் நாளுமே என்ன பேசுகிறாருன்னா அதே டைலாக்கை வந்து பேசுகிறார். டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்னு டைலாக் பேசும்பொழுது அப்போ அதுக்கு ஒரு நாள் கழிச்சு இன்னைக்கு அவர் பேசுகிறாருன்னா அவருக்கான பதிலும் கூடாது. ரொம்ப முதன்மையாக அவருக்கான பதில்னு வச்சுக்கலாம், எல்லாருக்குமான பதிலும் கூட. ஆகவே நாம் வந்து வீக்காக இருக்கிறதுனால நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லலை. நீங்கள் வந்து எதிர்த்து பேச பேச நாங்கள் உங்களை வீழ்த்திடுவோம், அதை பண்ணிவிடுவோம், வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள், குறித்து வச்சுங்க. முக்கியமாக விஜய் பேசுனது எப்போதும் வந்து திமுக வந்து ஒரு அறிவிப்பு சொல்லுவாங்க, மக்கள் தீர்ப்புக்கு தலைவானங்கிறோன்னு சொல்லி தோ தோல்வி அடைஞ்சாங்கன்னா அதை சொல்லிட்டு வந்து போய் அண்ணா அறிவாலயத்தில் பதுங்கிக்குவாங்க, இதை இப்போவே எழுதி வச்சுங்கன்னு சொல்கிறார். இப்போ அதுக்கு அவர் வந்து பதில் சொல்ல வேண்டிய சூழல் இருக்கு இல்லையா? மக்கள் மத்தியில் இந்த கருத்து போய் சேர்ந்துருக்கு இல்லையா? அதை கவுண்டர் பண்ணணும் இல்லையா? அப்போ அந்த கவுண்டர் பண்ணுறார். அந்த கவுண்டர் வந்து வெறுமனே ஒரு எதிர்த்து பேசுகிறோங்கிறதெல்லாம் கிடையாது, உறுதியாக இருக்கிற சூழலை சொல்கிறார், இருக்கிற உண்மையை சொல்கிறார். அப்போ திமுகவை எதிர்கொள்வதற்கு எதிர் எதிர்பக்கத்தில் யாருமே இல்லை என்பதுதான் உண்மை. நீங்கள் வந்து நான் நீங்கள் வந்து ஒருவேளை ஏடிஎம்கேயும் தாவேக்காவும் சேர்ந்தாங்கன்னா கூட ஒரு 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 யோசனை வந்து ஏற்படலாம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க தனியாக, நாங்கள் வந்து நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிட்டாப்புல, யார் தவெக தலைவர் விஜய் சொல்லிட்டார். இல்லை நாங்கள் தான் வந்து சிஎம் கேண்டிடேட்னு பழனிசாமி சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அப்போ ரெண்டு பக்கம் யார் கூட்டணி? எங்கள் கூட்டணி கட்சிகள் ஏதாவது ஊர் சேர்ந்துருக்கா? ஏதாவது வந்து வலிவாக இருக்கா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. பிஜேபியும் அதிமுகவும், அந்த அதிமுகவில் பல அணி, அதில் தொண்டர்கள் பல குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணுறாரு, இவர் டிடிவி என்ன பண்ணுறாரு, சசிகலா என்ன பண்ணுறாங்க, செங்கோட்டை என்ன பண்ணுறாரு, இல்லை இபிஎஸ் கூட இருக்கிற வேலுமணி, தங்கமணி, பொன்னுமணி, சொக்கமணி எல்லாம் வந்து என்ன பண்ண போகிறாங்க எதிர்காலத்தில்? இப்போ இந்த பிரச்சனை இங்கே இருக்குது சார். விஜய் கிட்ட அவரை தவிர வேற யாருமே இதுவரை வந்து சேரல சார். அப்போ ஆனால் இங்கே பாருங்க, மிக வலிமையாக வந்து திமுக, விசிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் என்று இங்கே வந்து கூட்டணி வலிமையாக வெற்றிகரமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வெற்றிகரமாக இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அவர் சொல்றது சரிதானே? திமுகவை உண்மையிலேயே வந்து அவர் சொன்ன மாதிரி எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்பது அவர்கள் வரலாற்றிலிருந்தும் இன்றைக்கு இருக்கிற சூழல்களிலிருந்தும் அவர் சொல்வது சரியானதே, வந்து நிதர்சனமானதே. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.